இந்த மாதிரி ஒரு மரப்பலகையை வச்சு ஒரு சூப்பரான காலிங் பெல் வந்து வீட்டிலேயே செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். இது செய்கிறதுக்கு வந்து ஒரு மரப்பலகையில் வந்து மரங்கொத்தி பறவையை வந்து இந்த மாதிரி வரைஞ்சி விட்டு எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து ஆங்குலர் கிரைண்டரை யூஸ் பண்ணி வந்து பாதி பாதியாக வந்து கொஞ்சம் வெட்டி விட்டுக்கிறேன். அதுக்கடுத்து அந்த முனப்பகுதிகளெல்லாம் நல்லா தேய்ச்சி விட்டு பறவை வடிவத்துக்கு வர அளவுக்கு நல்லா தேய்ச்சி விட்டு இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிறேங்க. அதுக்கடுத்து இதுக்கு பேஸ் வந்து ரெடி பண்ணணும். அது போக வந்து ஒரு மரப்பலகையில் வந்து இந்த மாதிரி கொத்துற மாதிரியும் ரெடி பண்ணணும். அதுக்காக இந்த மாதிரி வந்து ஒரு மரப்பலகையை எடுத்துகிட்டு அந்த பேஸுக்கு வந்து ரெண்டு இது இந்த மாதிரி சின்னதாக வந்து மரப்பலகையை வெட்டி எடுத்துக்கிறேன். அதுக்கடுத்து பறவைகளையும் அந்த ரெண்டு சின்ன கட்டையிலையும் ஓட்டை அந்த மாதிரி வந்து போட்டு வந்து எடுத்துக்கிறேன். அதை வந்து அந்த பலகையில் வந்து ஒட்டணும். அதுக்கு முன்னாடி ஒரு கொக்கியை வந்து பறவைக்கு நெஞ்சில் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி திருகி வந்து விட்டுக்கிறேன். அதுக்கடுத்து அந்த பலகையில் வந்து அந்த ரெண்டு இதையும் சேர்த்தாப்புல ஸ்க்ரூ வந்து போட்டு முறுக்கி விட்டுக்கிட்டேன். நடுவில் வந்து ஒரு போல்ட் வந்து வைக்க போகிறோம். அதுக்கடுத்து அதுக்கு மேலே வந்து ஒரு கொக்கியை வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுட்டு அதுக்கு மேலே கொத்துற இடத்துக்கு ஒரு பலகையும் வந்து இந்த மாதிரி செட் பண்ணி விட்டுட்டேங்க. அதுக்கடுத்து நூலை வந்து கரெக்டாக அந்த கொக்கியில் வந்து மாட்டி விட்டுட்டு இந்த மாதிரி எடுத்துக்கணும். அதுக்கடுத்து போல்ட்டை வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி செட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு சூப்பரான காலிங் பெல் வந்து ரெடி ஆயிருங்க. பாருங்கள், அப்படி இழுக்கிறப்ப வந்து அது மரத்தை வந்து கொத்துற மாதிரியே சவுண்டு கேட்கும், நல்லாயிருக்கும். அது நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே ஒரு யூனிக்காக இருக்கும் காலிங் பெல். வீட்டில் யாரும் வந்தாங்கன்னா டக் டக் டக்குன்னு இது கேட்குறத வச்சு திறக்கிற மாதிரி வந்து இருக்கும். பாருங்கள், டக் டக் டக்குன்னு வைக்க சவுண்டும் நல்லா வந்து கேட்குங்க. இதை வந்து அப்படியே வந்து வீட்டில் வந்து மாட்டி விட்டுட்டேன். மாட்டி விட்டதுக்கு அடுத்து செக் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து செக் பண்ணி பார்த்தேன், நல்லா சவுண்டாக கேட்குது. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் வந்து பண்ணுங்கள்.